ஹலோ நியூ சினிமா நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் எதை பத்தினா lal salaam படத்தை பத்தி தாங்க. இந்த படத்துல rajinikanth சிறப்பு தோற்றத்துல, அதாவது கௌரவ தோற்றத்துல நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட தலைப்பு புரட்சிகரமா இருக்குங்க. இந்த படத்தை யார் இயக்குனானா ரஜினிகாந்தோடைய மகள் aishwarya rajinikanth தான் இயக்கியிருந்தாங்க. இவங்க முத முதல்ல இயக்குனரான திரைப்படம் த்ரீங்க. அதுக்கப்புறம் aishwarya rajinikanth இயக்கிய படம் வெய் ராஜா வெய் அப்படிங்கிற திரைப்படத்தை aishwarya rajinikanth இயக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழிச்சு aishwarya rajinikanth இயக்கியிருக்கிற படம் தான் lal salaam. அதுவும் தன்னுடைய அப்பாவை வச்சு இந்த படத்தை முக்கியமான கதைக்களத்தோட நகர்த்தி இருக்கிறாங்க. இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிருக்கிறான்னு பார்த்தோம்னா விஷ்ணு விஷால், vikranth, அது மட்டும் இல்லாம செந்தில், தம்பி ராமையா, நிரோஷா, ஜீவிதாங்கிற பல முன்னணி கதாபாத்திரங்களை கொண்ட நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் அனுபவமிக்க நடிகர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த படம் ரிலீஸ் ஆகி, அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படத்தோட மொத்த வசூல் எவ்வளவுங்கிற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அந்த தகவல் எவ்வளவுனா பதினைஞ்சு கோடி ரூபாய் இந்த படம் இரண்டே நாள்ல வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு பாக்ஸ் ஆபீஸ் வல்லுநர்கள் கூறியிருக்கிறாங்க. சோ இந்த தகவலை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைச்சோம். சோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து முடிச்ச உடனே போயிடாதீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.